மத்திய மாதம் இது 16/2/2020 தினமணி கதிரில் வந்த செய்தி. தலைவரை பலி தொண்டரை பலி அப்படின்னு சொல்லி தாதன்குளம் எஸ் டேனியல் ஜூலியட் அப்படிங்கிறவருடைய நினைவுகளை பதிவு பண்ணியிருக்கார். அதில் தியாகி நெல்லை ஜெபமணி ஜனதா கட்சியின் தியாகி நெல்லை ஜெபமணி ஜனதா கட்சியின் ஏர் உழவும் சின்னத்தில் போட்டியிட்ட போது நான் பள்ளி மாணவன் சிறுவன். கைகளில் ஜனதா கட்சி கொடியை பிடித்து கொண்டு எங்கள் ஊரான தாதன்குளத்தில் பெரியவர்களுடன் வாக்கு கேட்ட நினைவு நெஞ்சில் நிழலாடுகிறது. சாத்தான்குளம் தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்களில் பரம ஏழையாக போட்டியிட்டவர் தியாகி நெல்லை ஜெபமணி மட்டும்தான். அவர் வாக்கு சேகரிக்கும் பாணியே தனி. பல கட்சி வேட்பாளர்களும் காரில் வாக்கு சேகரிக்க நெல்லை ஜெபமணி நடந்தே சென்று வாக்குகளை கேட்டார். நானும் சில சிறுவர்களும் ஜெபமணி வாழ்க என கோஷமிடுவோம். சிரித்து கொண்டே எங்கள் முதுகை தட்டி கொடுப்பார். எங்கள் ஊரில் பலர் எங்களிடம் நம்ம ஊர் தாதன்குளத்தில் ஜெபமணி ஓட்டுக்கு ஜெபமணிக்கு 2 ஓட்டாவது கிடைக்குமா என்பதுடன் சாத்தான்குளம் தொகுதி முழுவதும் 200 ஓட்டுகள் கிடைப்பதே கஷ்டம் என்பார்கள். ரொம்பவே கேலியும் கிண்டலும் செய்வார்கள். தியாகி ஜெபமணி தனது பிரச்சாரத்தில் அதிகம் பேசி நான் கேட்டதில்லை. கும்பிட்ட கரங்களோடு வருவார். என் பேர் ஜெபமணி, என் ஊர் குரங்கணி என்று மட்டும் சொல்லத்தான் கேட்டதாக நினைவு. அப்போது அவர் எதிர்த்து போட்டியிட்ட ஒரு வேட்பாளர் ஏராளமான பணத்தை வாரி இறைத்தார். ஆனாலும் ஜெபமணி வெற்றி பெற்றார். தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு நன்றி சொல்ல எங்கள் ஊருக்கு வந்தபோதும் நடந்தே தான் வந்தார். வாக்கு கேட்கும்போது எப்படி கும்பிட்டாரோ அதுபோலவே நன்றி சொல்ல வரும்போதும் கும்பிட்டார். சிறுவன் என பாராமல் என் கரங்களையும் எங்கள் ஊர் சிறுவர்கள் பலரின் கரங்களையும் பிடித்து ரொம்ப நன்றி தம்பிகளா என்றார். நாட்கள் நகர்ந்தன. நான் உயர்நிலை பள்ளி படிப்பை முடித்துவிட்டு ஆசிரியர் பயிற்சியை பாதியில் விட்டுவிட்டு கோயம்புத்தூர் வந்தபோது கோவை புளியங்குளம் ஜனதா கட்சி பொதுக்கூட்டத்தில் ஜெபமணி பேசுவதை அறிந்து என் அண்ணனோடு அந்த கூட்டத்திற்கு சென்றேன். அந்த கூட்டத்தில் தியாகி ஜெபமணி பேசும்போது காமராஜர் அழுதது எப்போது என்று உணர்ச்சி பொங்க எடுத்துரைத்தார். காந்தி இறந்த போதும் நான் காமராஜர் அருகில் தான் இருந்தேன். அப்போது காமராஜர் அழவில்லை, சோகமாக இருந்தார். நேரு காலமான போதும் நான் காமராஜர் அருகில் தான் இருந்தேன். காமராஜர் அப்போதும் அளவில்லை, சோகமாகத்தான் இருந்தார். கள்ளுக்கடை திறப்பு என்று செய்தி வரும்போது நான் காமராஜர் அருகில் தான் இருந்தேன். ஆனால் காமராஜர் அப்போதுதான் கண்ணீர் விட்டார் என்று அவர் கூட்டத்தில். ஆனால் காமராஜர் அப்போதுதான் கண்ணீர் விட்டார் என்று அவர் கூட்டத்தில் பகிர்ந்து கொண்ட செய்தியை கேட்டு அந்த கூட்டமே கண் கலங்கியது. அந்த செய்தியை நான் ஒரு அஞ்சல் அட்டையில் ஒரு வார இதழுக்கு அனுப்பி வைத்தேன். அந்த வார இதழில் காமராஜர் அழுதது எப்போது என்ற தலைப்பில் காமராஜர் நெல்லை ஜெபமணி இருவரின் புகைப்படத்துடன் அந்த துவக்க செய்தி வெளியானது. பிறகு சில மாதங்கள் கழித்து கோவை ரங்ககவுடா வீதியில் உள்ள அவரது உறவினர் கடையில் முத்துமால் ஸ்டோர் தியாகி ஜெபமணியை எதிர்ச்சியாக காண நேரிட்டது. என்னை சட்டென அடையாளம் கண்டு, தம்பி நல்லா இருக்கீங்களா, சாதன் குளத்தில் இருவரும் நல்லா இருக்காங்களா என்று கேட்டார்.
சாத்தான்குளம் தொகுதியில் ஒரு சின்ன கிராமமான எங்கள் கிராமத்தை நன்றாக நினைவில் வைத்திருந்ததையும் என்னை சட்டென அடையாளம் கண்டு கொண்டதையும் உணர்ந்து ரொம்பவே வியந்தேன். வார இதழில் நான் எழுதிய வெளியான துணுக்கு செய்தியை அவரிடம் சொன்னேன். தெரியும் தம்பி, அது எழுதியது நீங்கள் தானா? ரொம்ப சந்தோஷம் என்றார். காந்தியையும் காமராஜரையும் தனது தலைவர்களாக வரித்து கொண்டவர் என்பது மட்டுமல்ல, அவர்களைப் போலவே தானும் எளிமையான மக்கள் தொண்டனாக வாழ வேண்டும் என்று விரும்பிய தியாகி நெல்லை ஜெபமணி. இன்றைய அரசியல்வாதிகளைப் போல் பார்க்கும்போது தலைவர் எவ்வழி தொண்டன் அவ்வழி என்று சொல்ல தோன்றுகிறது. சாத்தன்குளம் எஸ் டேனியல் ஜூலியட். நன்றி தினமணி கதிருக்கு. அதனால தான் நான் ஒரு பேரில் ஜெபமணி ஜனதான்னு கட்சி வச்சுருக்கேன். ஜெபமணி ஜனதா பெரிய பணபலம் கிடையாது, தொண்டர் பலமெல்லாம் கிடையாது, கொள்கை பலம் உண்டு. இந்த தேசபக்தி கண்டிப்பாக ஒரு நாள் நிச்சயமாக காந்தி, காமராஜ், தியாகி நெல்லை ஜெபமணி தமிழகம் திரும்பும். அவர்களுடைய தியாகமெல்லாம் வீணாக போகாது, அந்த எளிமையான வாழ்க்கைகளும் வீணாக போகாது. எவ்வளோ நாள் தான் ஏமாற்றிக்கிட்டு இருப்பாங்கன்னு பார்ப்போம். இந்த போலி அரசியல்வாதிகள், போலி காங்கிரஸ்காரங்களாம் எவ்வளோ நாள் தான் நாட்டை ஏமாற்றிக்கலான்னு பார்ப்போம். கண்டிப்பாக காலம் ஒரு நாள் நல்ல வழிகாட்டும். ஜெய்ஹிந்த்.